டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
உலகெங்கிலும் இருக்கும் Behind Bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ramji. வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரையிலான அந்த மூன்று நாள் மட்டும் பேசுவோம். ஏன்னா பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேஷத்தில் எழுந்தருளப் போகிறார், மேஷத்திலே உச்சமடைந்து விடுகிறார். ஆனால் இந்த இந்த மூன்று நாள் என்ன நடக்கப் போகிறது அப்படின்னா, இந்த ஐந்து கிரகங்களும் எல்லாருமா சேர்ந்து மீனராசிக்கு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் வராங்க? சூரியன் வருகிறார், புதன் வருகிறார், சனி மார்ச் இருபத்தொன்பதே வந்தாச்சு, ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு முன்னாடி பத்து நாள் முன்னாடி வந்தாச்சு. சனி இருக்கிறார், சூரியன் இருக்கிறார், புதன் இருக்கிறார், சுக்கிரன் இருக்கிறார், ராகு இருக்கிறார். அப்படியே அப்பா எல்லாரும் இருக்காங்க. மிஸ் ஆனது ரெண்டு பேர் யாரு? ஒன்று குரு, ஒன்று செவ்வாய், ஒன்று கேது. மீதி அஞ்சு பேரும் இங்கே தான் இருக்காங்க. எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க. ஸோ இவர்கள் இப்படி இருந்தால் என்ன நடக்கும், யாருக்கெல்லாம் என்ன விதமான பலன்கள் கிடைக்கப் போகிறது, யாரெல்லாம் சக்கரவர்த்தி ஆக போகிறீர்கள் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். Behind Bakthi மட்டும்தான் இதை முதல் பதிவாக வெளியிடுவதில், முதல் குரலாக இதை மக்களிடையே எடுத்துச் செல்வதில் மிகுந்த பெருமை அடைகிறது. அந்த திருப்பணியை நான் மேற்கொள்கிறேன் என்பதில் தனிப்பட்ட கர்வமும் எனக்குண்டு. அவ்வகையிலே நம்ம ஒவ்வொரு ராசிக்குமாக எப்படிங்கிறத பார்த்துருவோம். கன்னிராசிக்காரர்களுக்கு மச்சக்காரையா உண்மையிலே உண்மையிலேயே நக்கல்லையா உனக்கு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி மச்சையா உங்களுக்கு. ஒரு மனுஷனுக்கு ஏழாம் வீட்டில் யாராவது ஒருத்தன் இருந்தாலே பல பல விஷயங்கள் நடக்கும். ஒரு ஏ அஞ்சாறு பேர் ஏழு ஏழாம் வீட்டில் உக்காந்துருக்கானா, கதவை திரடி பாமா எனக்கு காலு வலிக்கலாமா அப்படியே ஒரு மத்தியானம் ஆனா கதவை திரடி ருக்கு எனக்கு காலு வலிச்சு கிடக்கு. ஏய் இப்பதான் அந்த பாட்டு பண்ண குருவம்மா அண்ணே, நீங்க பஞ்சாயத்துல இடுப்பு பிடிச்ச கிள்ளிங்களே, அந்த பொண்ணு பேர் தான் குருவம்மா, இது செல்லத்தாயினே செல்லத்தாயி. எவ்வளவு நேரமா கூப்பிடுறேன் கேட்கல. ஏன் கேட்கல? நல்லா கேட்டுச்சு, குருவுமாவும் கேட்டுச்சு, செல்லத்தாயும் கேட்டுச்சு. யார் அவ குருவுமா? சார் ஒரு மனுஷன் தப்பு பண்ணலாம், ஆனா தப்பு மட்டுமே பண்ணக்கூடாது. ஆனா உங்களுக்கு கடவுள் உங்களுக்குன்னே அனுகிரகம் பண்றாரு பாருங்க, அங்கதான் நிக்கிறீங்க. ஒரு மனிதனுக்கு சுக்கிர பகவான் உச்சமடைந்து ராகுவோட சேர்ந்து ராசியாதிபதி புதனோட சேர்ந்து பனிரெண்டு கூடிய இல்லற வாழ்க்கையை தரக்கூடிய சூரியனோட சேர்ந்து என்ன உங்களுக்கு சனி ஐந்து கூடிய யோகாதிபதி சனியோட சேர்ந்து அடா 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 ஒரு நாள் போதுமா தனனனனே நானானா. அவன் ஏதோ மியூசிக்காக பாடினான், ஆனால் நீங்கள் இந்த கண்டென்ட்டை வேற ஒரு மேட்டருக்காக யோசிச்சுக்கிங்க. ஒரு நாள் போதுமா, ஒரு நாள் போது. உங்களுக்கு போதாது சார், உங்களுக்கு ஒரு நாள்லாம் போதாது. உங்களுக்கெல்லாம் நீங்கள்லாம் கேங்கு சொல்கிறேன் நான் பொதுவாக கேங்காக அப்படி இத்தனை பேரோட பிளெஸ்ஸிங்கை பெற்றவங்க. நான் பார்த்துருக்கேன் இதெல்லாம் படத்தங்க படங்களில் பார்த்துருக்கேன். நிஜங்களில் இப்போ உங்களுக்கு நடக்கிறத நான் கேள்விப்படுறேன். இப்படி கூட ஒரு மனுஷனுக்கு பிளெஸ்ஸிங் கிடைக்குமா என்ன? ஏன் நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? கூச்சப்படாம வனஜா நீ இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை. அப்படியே அந்த மெசேஜ் அங்கே டைப்பிங் நடந்துருக்குமோ இந்த பக்கம் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட மஞ்சு மஞ்சு நீ இல்லாமல் என் வாழ்க்கையே இல்லை. மஞ்சு முடிச்சோன்னே ஏ ஒரே நேரத்தில் எவ்வளோ பேர்ட்டு சேம் டைலாக் சேம் கவிதை சேம் மேட்டர். சில பேர் இருக்காங்க சார், அந்த மாதிரிலாம் திறமெல்லாம் இருக்குது. ஒரே நேரத்திலேயே ஆண்டி வெளியே அறுபத்தி நாலு பேரை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமெல்லாம் நம்ம ஆளுங்களுக்கு உண்டு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் ஜாலிக்காக பேசிகிட்டு இருக்கேன். இந்த யோகமெல்லாம் உண்டு. சும்மா ஒரு பிளே இப்போ வெளிநாடு போயிருக்கோம், ஒரு தாய்லாந்து போயிருக்கேன், அங்கே போயிருக்கேன், இங்கே போயிருக்கேன், ஒரு ஃபன்னுக்காக பண்ணுறேன், ஜாலியாக இருக்கேன். அதெல்லாம் ஒரு ஜாலியாக போய் டே டான்ஸ் ஆடுவீங்க, டிஸ்கோத்தி ஆடுவீங்க. தப்பு தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. சும்மா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் உங்கள் வா உங்கள் இளமைக்கு நீங்கள் இந்த சூரிய குளியெல்லாம், நான் அதெல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஆஸ்திரேலியா நாட்டில் சூரிய குளியெல்லாம் பண்ணுவாங்க. ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லாக எல்லாத்தையும் கழட்டிட்டு கடற்கரையிலே அப்படி படுத்துருப்பாங்க. ஒரு மாதிரி வெக்கமாக இருக்காது, எப்படி படுத்திருப்பாங்க இவங்க? மர்ம கோவான்லாம் ஒரு கோவா இருக்குது, ட்ரெஸ்ஸே போடாமல் நடந்து போவாங்க. அப்படியா சொல்கிறீங்க? அந்த மாதிரிலாம் எனக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்குது. என்னை எவனும் அவன் கூட்டு போக மாட்டேங்கிறான். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஆஸ்திரேலியா போகிறப்ப அங்கே அந்த சூரிய குளியல் எப்படி தான் இருக்குதுன்னு போய் பார்க்கணும். நம்மளும் அவங்களோட சேர்ந்து போய் படுத்துக்கணும். நம்ம வாய் வேற சும்மா இருக்காது. நம்ம அவங்களுக்கு வேறு ராசி பலன் சொல்லுவோம். உங்களுக்கு பார்த்தீங்களா அங்கே மச்சம் இருக்கு குருஜி, குருஜி எனக்கும் மச்சம் இருக்கா பாரு குருஜி. எவ்வளோ ஒருத்தருக்கு சொன்னா போதும், எனக்கு இருக்கா பாரு, எனக்கு இருக்கா பாருன்னு வரிச்சு. சார் பொதுவாக சொல்கிறேன் சார் நான், இது ஏதாவது உங்கள்கிட்ட அதான் சொல்றேன், Behind Bakthi நேயர்களை முழுமையாக கெடுத்த ஒரு பெருமை என்னதான் சேரும். இங்கே எவ்வளோ பேர் ஆன்மா பற்றி இறைவன் எங்கே இருக்கிறாங்கிறத பற்றிலாம் நல்ல நல்ல கருத்தெல்லாம் நம்ம மேத்யூ கஷ்டப்பட்டு எடுத்து எடுத்து போடுறான். அது எல்லாம் பார்க்க மாட்டேங்கிறான். நமக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு சார். யூத்தாக இருக்கணும் சார் எப்பயும். இப்போ ஆன்மா என்னன்னா இப்போ என்ன செத்து போனதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் விடுங்க. வாழும்போது சூரிய குளியலுக்கே நம்ம முடியலையா? எவ்வளோ ஆனந்தமாக ஜாலியாக படுத்திருக்கான் பாருங்க. நம்ம ஊரில் இப்படி படுத்துக்க முடியுமா?
ஸோ அப்படியே அவங்களோட சூரிய குளியலில் படுத்துக்கிட்டு நம்மளும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாம். அப்போ கூட நீ போட்டோ தான் எடுப்பல, வேற என்ன தேவை சொல்றீங்க? அடித்திருவன், அவ்வளோ ஹைட்டாக இருக்கான்னு கொன்றுவன், அதனால போட்டோ தான் எடுக்க முடியும். ஸோ அந்த ஏழாம் வீட்டில் இத்தனை பேர் உடனே கற்பனை பண்ண ஆரம்பிச்சிங்க தானே, மனத்தை திட்டு சொல்லுங்க. அப்போ ஏழாம் வீட்டில் இத்தனை பேர் இருக்கும்போது வர்த்தகங்கள் அதிகமாகும், வெளிநாட்டு வர்த்தகங்கள், ஃபாரின் உறவுகள் அதிகமாகும். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க, நான் வந்து இந்த மாதிரி கோகனட் ஆயில் பண்ணுறேன் சார், நான் இதை பண்ணுறேன் சார், நான் மசாலா ஊறுகாய் நான் ஏற்றுமதி பண்ணுறேன் சார், பூண்டு ஏற்றுமதி பண்ணுறேன் சார், நான் மிக்சர் பாக்கெட்டு போடுறேன் சார், ஏதோ ஒன்று பண்ணி தொலைங்க. ஆனால் நீங்கள் வெளிநாட்டுடன் ஒரு உறவு கொள்ளும் பொழுது அந்த உறவில் மாபெரும் வெற்றி அடைவீர்கள். அல்லது உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து ஆர்டர் சரக்கு உங்களுக்கு கிடைக்கும், நாங்கள் உங்களுக்கு இது தரோம், உங்கள் ஊரில் நீங்கள் விற்றுக்குங்க என்று தருவார்கள். ரொம்ப குறைவான ரேட்டுக்கு பத்து ரூபாய்க்கு தரீங்க, இங்கே நூறு ரூபாய்க்கு போகுது அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட்டு கை மாற்றி விடுறீங்க, அதை வாங்குறீங்க, இங்கே இருக்கிற சூப்பர் மார்க்கெட்டு சப்ளை பண்ணுறீங்க, நடுவில் உங்களுக்கு ஒரு கமிஷன் காசு, ஒரு டன்னுக்கு இவ்வளோ லட்சம் கிடைக்குது. ஸோ ஜஸ்ட்டு அங்கேருந்து கொண்டு வர்றது உங்கள் வேலை, இங்கே இறக்குறது உங்கள் வேலை. அதை மட்டும் அ அந்த பொருளை அழுகி போகாமல் பார்த்துக்க, பத்திரமா ஒரு குடோன் மட்டும் வச்சுக்கிறது உங்கள் வேலை அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான பிஸ்னஸ் செட்டப் அதுவாக வந்து அதுவாக அமையும். உங்களுக்கு வேலை ஒன்றும் கிடையாது, ஜஸ்ட் அந்த பொருளை காபந்து பண்ணி பார்த்துக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. மீதிலாம் அவங்களே இறக்குவாங்க, அவங்களே எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான நேரம் கன்னிராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு வர்த்தகத்திற்கான மிக அற்புதமான ஒரு கூட்டாளி, ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப்புக்கான நேரம். அதனால் ரொம்ப ஜாலியாக இருங்க. இந்த பிஸ்னஸில் எப்படியா ஜெயிங்க. நான் சொல்கிறேன், என் பாலிசி தான். ஒன்று வேலை மேலே இருங்க, இல்லைனாலும் வேலை மேலே தான் இருக்கணும். நீங்கள் நல்லா பிஸியாக இருங்க. நல்லா பிஸியானதுக்கப்புறம் கண்டிப்பாக ஆஸ்திரேலியா போய் சூரிய குளியலை போடுங்க. சூரிய குளியல் நீங்கள் போடுறீங்க, என்னையும் கூப்பிட்டு போகிறீங்க. ஓகே, நம்மெல்லாம் சேர்ந்து போகிறோம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே மாதிரி உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். உங்களுக்கான ராசிக்கான ஹோமங்களை செய்து கொள்ளுங்கள். வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கவிருக்கின்ற சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். கலந்து கொண்டு உங்களுக்கான சனிக்கான யாகத்தை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நீங்கள் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.